வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 10ஆம் பாடல். கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்து ஈரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. இந்த பாடல் பயத்தை நீக்கும் பாடல். பயம் கொள்ள வேண்டாம். இது பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், தெனாலி பயம், அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா மனிதனுக்கு ஏற்படும் பிணிகள் பல. வறுமை இருக்கலாம், பகை இருக்கலாம், கல்லாமை. இப்போ படித்தவனை பார்த்து படிக்காதவன் பயப்படுவான், ஏன்னா அறிவு ஜாஸ்தி இருக்குது அப்படின்ட்டு. ஏன் அதை படிக்க முடியாதா? அதுக்கு மருந்து இருக்குது, படிக்கணும். கல்வியை வளர்த்த பெருக்கிக்கணும், அறிவை பெருக்கிக்கணும். அப்புறம் பணக்காரனை பார்த்து ஏழை பயப்படுவான், அதுக்கு மருந்து இருக்குது. என்ன பண்ணணும்? கடுமையாக உழைக்கணும், திருடக்கூடாது, கடுமையாக உழைக்கணும். இதுக்கெல்லாம் மருந்து இருக்குது. ஆனால் இவருக்கு கேட்குற பயத்துக்கு மருந்து என்ன அப்படின்னா, கார்மாமிசை காலன் வரி கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். கலப தேர்மாமிசை என்றால், கலபம் என்றால் மயில், தேர்மாமிசை வந்து அப்படின்னா மயில் மேலே ஏறி என் எதிர்க்க வரணும், என் எதிர வந்து நிற்கணும். ஆடும் பரிவேல் அப்படின்னு சொன்னாங்களே, அது மாதிரி மயில் மேல் ஏறி என் எதிரில் வந்து நிற்பாயாக அப்படின்னு கேட்குறாரு. எதுக்கு? என் பயத்தை போக்குவதற்கு. என்ன பயம்? கார்மாமிசை காலன் வரிக்க, கார்மாமிசை இந்த கரிய நிறத்துடைய எருமை வாகனத்தில் வரும் காலன், அவன் வரப்போறான் அப்படின்னு கேட்ட உடனே நீ அதுக்கு முன்னாடி என் முன்னாடி வந்து நிற்கணும். அதான் கார்மா மிசை காலன் வரி. ஒருவேளை வரான் அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா, அப்பா நீ முன்னாடி வந்து என் நில்லு, என் பயம் போயிடும் அப்படின்னு கூப்பிடுறாரு. வணங்குங்கள் முருகனை, ஜெயமுண்டு, பயமில்லை வேல்வேல். ஆடும் பரிவேல் அணி சேவல் சொல்லலாம். அந்த மூணுமே நமக்கு துணை இருக்கு. எதுக்கு பயம்? பயப்படக்கூடாது. முதல் பாடலே சொல்லியிருப்போம் இல்லையா, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும். கொடுங்கூற்று என் செய்யும், என்ன பண்ண முடியும்? ஆக குமரேசன் இரு தாளும் சிலம்பும் அப்படின்னு அந்த கந்தர் அலங்காரத்தில் சொல்லியிருக்கார். இங்கே சொல்கிறாரு, அப்பா என் முன்னாடி வந்து நில்லு, அவன் வரான் தெரியறதுக்குள்ள முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு கட்டளை போடுறார். யார் அவர் அந்த முருகர்? தார் மார்ப வலாரி தலாரி எனும். தார் மார்ப அப்படின்னா அவர் கடம்ப பூக்களையும் வெற்றி பூக்களையும் அணிந்தவர். கடம்ப பூக்கள் வெற்றி பூக்கள் அவருக்கு பிடிக்குமா? வெற்றி பூ என்பது என்ன?
வெற்றி புனையும் வேலே போற்றி கந்த சஷ்டி கவசத்தில் வரும். சஷ்டி கவசம் பாடும்போது கவனிச்சிருப்பீங்க. வெற்றி புனையும் வேலே போற்றி, அந்த வெற்றி மாலையை சூடி இருப்பவர் வெற்றிக்குரியவர். அவர் வலாரி தலாரி எனும். வலாரி என்பது வலன் என்ற ஒரு அசுரனை குறிக்கும். அரி என்றால் பகைவராம். அவன் யாருக்கு பகைவனா? இந்திரனுக்கு பகைவரான். என்னன்னா இந்திரனை அவர் எதிர்த்து போராடுறார். இந்திரன் அவரை அழிச்சுடுறார். இந்த வலன் என்ற அசுரன் சிவனிடம் ஒரு வரம் கேட்கிறான். மாண்ட பிறகு நவமணிகாக வேண்டும் இந்த உடல் அப்படின்னு ஒரு வரம் வாங்கிக்கிறான். ஆக இந்திரனிடம் போரிடும்போது வலன் உனக்கென்ன வேணும் அப்படின்னு இந்திரன் கேட்கும்போது இவன் கேட்குறான் திருப்பி, வலன் உனக்கு என்ன வர வேண்டும் சொல் அப்படின்னா, நீ யாகப்பசுவாக மாறிவிடு அப்படின்றான். அப்புறம் போரிட்டு அவனை மாய்த்து விடுகிறான். அப்போ வந்து அவன் உடல் வந்து நவரத்னங்களாக மாறுறதாம். பரியவாள் என்பு வைரம், நீரிரைச்சி பவழம், மென் கழுவிழி நீலம், பொறுவரும் ஒளி சேர் கவரும் புஷ்பராகம், பொறுத்து செங்குருதி மாணிக்கம், மருவிய வைடூரியம், இனம் கோமேதகம், வானகை முத்தம், குருவளர் பித்து மரகதம் என்று கூறுவர் குலமணி பிறப்பு. என்ன ஆச்சு? அப்படியே நவமணிகளா ஆயிடுச்சு. இந்த இந்திரலோகத்தை மீட்டு கொடுத்துட்டார் முருகர். இந்த இந்திரலோகத்தை அழிக்க நினைத்தான் சூரன். ஒரு மாமரத்து பின் ஒளிந்திருந்தாராம் சூரன். தார் மார்ப வலாரி தலாரி எனும். தலாரி என்பது இந்திரனின் பொன்னுலகம். சூர்மாமடிய தொடுவேலன். அந்த பொன்னுலகத்துக்குள்ளே போய் ஒரு மாமரத்து பின் ஒளிந்திருந்த சூரனை மடிய தொடுவேலோனே அப்படியே சாச்சிட்டாராம். மாமரத்தோட ரெண்டா பொழந்தாச்சு. அப்படிப்பட்ட முருகன் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும், வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. Thank you.